வணக்கம். உங்க ஸ்மார்ட் போனுக்குள்ள ஒரு ஸ்பை, அதாவது ஒரு உளவாளி ஒளிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு நாம ஸ்பைவேர்னு சொல்லப்படுற ஒரு கண்ணுக்கு தெரியாத எதிரிய பத்தி தான் பார்க்க போறோம். அது எப்படி நம்ம வாழ்க்கைய ரகசியமா பாதிக்குதுன்னு விரிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ உங்க கையில இருக்கிற அந்த போன், அது நிஜமாவே உங்களுடையது தானா? இல்ல உங்களுக்கு தெரியாமலேயே வேற யாரோ உங்க பேச்ச கேட்டுட்டு இருக்காங்களா? நீங்க எங்க போறீங்க வரீங்கன்னு கண்காணிச்சிட்டு இருக்காங்களா? யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு கேள்விதான் ஸ்பைவேரோட பயங்கரமான உண்மையை நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துது. சரி, அப்போ இந்த கண்ணுக்கு தெரியாத எதிரி யாருன்னு பாத்தரலாமா? முதல்ல ஸ்பைவேர்னா என்ன, அது எப்படி நம்மளோட டிஜிட்டல் வாழ்க்கையோட ஒவ்வொரு மூலை முடுக்குலையும் புகுந்திருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஸ்பைவேருங்கிறது உங்க டிஜிட்டல் வீட்டுக்குள்ள வர ஒரு திருடன் மாதிரி. ஆனா இவன் உங்க பொருளெல்லாம் திருட மாட்டான், உங்க ரகசியங்களை, உங்க பர்சனல் விஷயங்களை திருடுவான். பாருங்க, ஒரு வைரஸ் மாதிரி உங்க டிவைஸ் அழிக்கிறது இதோட நோக்கம் கிடையாது. அதுக்கு பதிலா உங்களுக்கு தெரியாமலேயே உங்களை கண்காணிக்கிறது, அது மட்டும்தான் இதோட ஒரே வேலை. ஸ்பைவேரோட வரலாற்றை பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். 90கள்ல இது ஏதோ ஒரு சாதாரண கண்காணிப்பு சாஃப்ட்வேரா தான் ஆரம்பிச்சுது. அப்புறம் 2000கள்ல நமக்கு எரிச்சல் ஊட்டுற விளம்பரங்களை காட்டுற ஒரு ஆட்வேரா மாறுச்சு. ஆனா இன்னைக்கு நிலைமையே வேற. அது அரசாங்கங்களே பயன்படுத்துற ஒரு மிலிட்டரி கிரேட் சைபர் ஆயுதமா உருவெடுத்திருக்கு. இந்த வளர்ச்சி மட்டுமே போதும் இதோட ஆபத்து எந்த அளவுக்கு இருக்குன்னு புரிஞ்சுக்க. சரி, இப்போ இந்த டிஜிட்டல் பேய் எப்படி வேலை செய்யுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். அது எப்படி நம்ம டிவைஸ்குள்ள நுழையுது, அதோட உண்மையான நோக்கம் என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கலாமாங்க.
ஸ்பைவேர்ல பல வகை இருக்கு, எல்லாமே ஒண்ணு கிடையாது. சிலது நமக்கு சும்மா தொந்தரவு கொடுக்கும், ஆனா சிலது நம்ம வாழ்க்கையே புரட்டி போட்டுடும். உதாரணத்துக்கு ஆட்வேர்னு ஒண்ணு இருக்கு. அது நீங்க என்ன பாக்குறீங்களோ அதுக்கேத்த மாதிரி விளம்பரமா காட்டிட்டே இருக்கும். அடுத்தது கீலாக்கர்ஸ். இது ரொம்ப ஆபத்தானது. நீங்க டைப் பண்ற ஒவ்வொரு பாஸ்வேர்டையும் அப்படியே திருடிடும். இன்ஃபோ ஸ்டீலர்ஸ்னு ஒண்ணு இருக்கு. அது உங்க பேங்க் அக்கவுண்டே காலி பண்ணிடும். இது எல்லாத்துக்கும் மேல ஸ்டாக்கர்வேர். இது உங்க போனோட கேமரா, மைக்குன்னு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி உங்களை 24 மணி நேரமும் கண்காணிக்கிற ஒரு கருவியா மாத்திடும். நினைச்சு பார்க்கவே பயங்கரமா இருக்கு இல்லையா?
அப்போ ஒரு ஸ்பைவேர் அட்டாக் இப்படிதான் நடக்குது. அதுக்கு ஒரு 4 ஸ்டெப் இருக்கு. முத ஸ்டெப் ஊடுருவல். ஒரு வைரஸ் மாதிரி உங்க டிவைஸ்குள்ள நுழைஞ்சிடும். ரெண்டாவது ஸ்டெப் கண்காணிப்பு. ஒரு டிடெக்டிவ் மாதிரி உங்க ஒவ்வொரு அசைவையும் வாட்ச் பண்ணும். மூணாவது டேட்டாவை சேகரிக்கிறது. திருடின எல்லா தகவலையும் ஒரு ரகசிய இடத்துல பதுக்கி வைக்கும். கடைசி ஸ்டெப் வெளியேற்றம். அந்த எல்லா தகவலையும் அதை அனுப்பிய ஹேக்கருக்கு அனுப்பி வச்சிடும். இது ஒரு கம்ப்ளீட் ஸ்பை ஆபரேஷன். இப்போ நம்ம பார்க்க போறது தான் ரொம்பவே முக்கியமான பகுதி. ஒரு கம்ப்யூட்டர் கோட் வெறும் புரோகிராமா இல்லாம ஒரு பயங்கரமான ஆயுதமா மாறும்போது என்னெல்லாம் நடக்கும்? சில நிஜ உலக சம்பவங்களை பத்தி இப்ப பார்க்கலாம்.
இந்த பேரை கொஞ்சம் கவனமா கேளுங்க, பெகாசஸ். இது வெறும் ஸ்பைவேர் கிடையாது, இது ஒரு டிஜிட்டல் வெப்பன், அதாவது ஒரு டிஜிட்டல் ஆயுதம். இஸ்ரேலைச் சேர்ந்த NSO குரூப்புங்கிற நிறுவனம் தீவிரவாதிகளை கண்காணிக்கிறதுக்காகன்னு சொல்லி இத அரசாங்கங்களுக்கு விற்பனை செய்யுது. ஆனா இதனால ஏற்பட்ட பாதிப்புகள் ரொம்பவே அதிர்ச்சிகரமானவை.
பெகாசஸோட பவரே அதோட ஜீரோ கிளிக் தாக்குதல்ல தான் இருக்கு. அப்படின்னா என்ன தெரியுமா? நீங்க எந்த தப்பும் செய்ய வேண்டிய அவசியமே இல்ல. எந்த லிங்கையும் கிளிக் பண்ண வேணாம், எந்த ஆப்பையும் டவுன்லோட் பண்ண வேண்டாம். சும்மா ஒரு மிஸ்ட் வாட்ஸ்அப் கால் இல்லைன்னா ஒரு மெசேஜ் வந்தா போதும், உங்க ஃபோன் ஹேக் ஆயிடும். அதுக்கப்புறம் அது உங்க ஃபோனே கிடையாது, அது உங்களையே உளவு பார்க்கற ஒரு ஸ்பை.
பெகாசஸ் ஒரு உதாரணம் மட்டும்தான். ஆனா இந்த மாதிரி ஸ்பைவேரோட பாதிப்பு நம்ம எல்லாரையுமே தாக்கக்கூடியது. ஒரு தனி நபரா இருந்தா உங்க பேங்க்ல இருக்கிற பணம் திருடு போகலாம். ஒரு கம்பெனியா இருந்தா நீங்க பல வருஷமா உழைச்சு சம்பாதிச்ச பிசினஸ் ரகசியங்கள் திருடு போகலாம். ஒரு சமூகமா பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர்களையும் சமூக ஆர்வலர்களையும் இப்படி கண்காணிக்கும் போது உண்மைய பேசுறதுக்கான நம்ம சுதந்திரமே பறி போயிடுது.
சரி, இவ்ளோ பயமுறுத்தல்களை பார்த்தாச்சு, இதிலிருந்து தப்பிக்க வழியே இல்லையான்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அப்படி இல்ல. நாம கையாலாகாதவங்க கிடையாது. இந்த ஆபத்திலிருந்து நம்மள நாமளே எப்படி காப்பாத்திக்கிறதுன்னு இப்ப பார்க்கலாம்.
நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த டிஜிட்டல் போர்ல நாம பலவீனமான ஆட்கள் கிடையாது. நம்ம கிட்ட அறிவுங்கிற ஒரு பெரிய ஆயுதம் இருக்கு. சில சிம்பிளான ஆனா ரொம்ப ஸ்மார்ட்டான பழக்கங்களை ஃபாலோ பண்ணாலே போதும், இந்த ஸ்பைவேர்களுக்கு எதிரா ஒரு பலமான கோட்டையை நம்ம கட்ட முடியும்.
இப்போ ஸ்கிரீன்ல பாருங்க, இடது பக்கம் இருக்கிறது ஆபத்தான பழக்கங்கள். அதாவது கண்ட கண்ட வெப்சைட்ல இருந்து டவுன்லோட் பண்றது, தெரியாத இமெயில் லிங்கை கிளிக் பண்றது மாதிரி விஷயங்கள். வலது பக்கம் இருக்கிறது ஸ்மார்ட்டான பழக்கங்கள். அதாவது அஃபிஷியல் ஆப் ஸ்டோர்ல இருந்து மட்டும் டவுன்லோட் பண்றது, பப்ளிக் வைஃபைல VPN use பண்றது மாதிரி. இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் தான் உங்க பாதுகாப்புல ஒரு பெரிய வித்தியாசத்தையே உருவாக்கும்.
இதோ உங்களுக்கான ஒரு சிம்பிள் 3 ஸ்டெப் பாதுகாப்பு திட்டம். 1, சாஃப்ட்வேர் விஷயத்துல ரொம்ப ஒழுக்கமா இருங்க. அஃபிஷியல் சோர்ஸ்ல இருந்து மட்டும் டவுன்லோட் பண்ணுங்க. 2, உங்க ஃபோன், கம்ப்யூட்டர், ஆப்ஸ்னு எல்லாத்தையும் எப்பவுமே அப்டேட்டடா வச்சுக்கோங்க. 3, மால்வேர் பைட்ஸ் மாதிரி ஒரு நல்ல ஆன்டி ஸ்பைவேர் சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி அப்பப்போ ஸ்கேன் பண்ணுங்க. இந்த 3 விஷயமும் உங்க டிஜிட்டல் கோட்டைய ரொம்பவே பலப்படுத்தும்.
நாம இப்போ வரைக்கும் பேசுனது எல்லாம் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. இனிமே எதிர்காலத்துல என்ன நடக்க போகுது? டெக்னாலஜி வளர வளர இந்த ஸ்பைவேரோட ஆபத்துகளும் எப்படி மாறப்போகுதுன்னு பார்க்கலாம். எதிர்காலத்தோட மிகப்பெரிய ஆபத்து இதுவா தான் இருக்க போகுது. Artificial Intelligence, அதாவது AIயால இயங்குற ஸ்பைவேர். இது வெறும் சாஃப்ட்வேர் கிடையாது. இது யோசிக்க தெரிஞ்ச ஒரு டிஜிட்டல் வேட்டைக்காரன். நம்மளை விட புத்திசாலித்தனமா செயல்படும், நம்ம கண்டுபிடிக்கவே முடியாத அளவுக்கு தன்னைத்தானே மறைச்சுக்கும்.
இந்த AI ஸ்பைவேரால என்னெல்லாம் செய்ய முடியும்னு பாருங்க. 1, ஆன்டிவைரஸ் கிட்ட இருந்து தப்பிக்க அது அதோட கோடிய மாத்திட்டே இருக்கும். 2, டீப் ஃபேக் டெக்னாலஜியை வச்சு உங்க நண்பர் மாதிரியே பேசி உங்களை ஏமாத்த முடியும். 3, உங்க வீட்ல இருக்கிற ஸ்மார்ட் ஸ்பீக்கர், கேமரா மூலமாவே உங்களை கண்காணிக்க முடியும். நாலாவது, ஸ்பைவேர் ஆஸ் அ சர்வீஸ். அதாவது வாடகைக்கு கார் எடுக்கிற மாதிரி யார் வேணும்னாலும் இந்த ஸ்பைவேரை காசு கொடுத்து வாடகைக்கு எடுத்து மத்தவங்கள உளவு பார்க்கலாம். இது ரொம்பவே கவலைக்குரிய ஒரு விஷயம்.
கடைசியா எல்லா விஷயமும் இந்த ஒரு கேள்வியில தான் வந்து நிக்குது. இந்த டிஜிட்டல் உலகத்துல உங்க ரகசியங்களை நீங்க யார நம்பி ஒப்படைக்க போறீங்க? டெக்னாலஜியையா, அரசாங்கத்தையா, இல்ல உங்களையே நீங்க நம்ப போறீங்களா? யோசிங்க. உங்க பாதுகாப்பு உங்க கையில தான் இருக்கு.